ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் என்ன கேள்வி பார்க்க போனால், சண்முக பாண்டியன் படைத்தலைவன் ரிலீஸ் வந்து அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இயக்குனர் அன்பு இயக்கத்தில் மறைந்த நடிகர் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் படைத்தலைவன். இது செப்டம்பர் வெளியாகியுள்ள இந்த படம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் வந்து திரைப்படத்தில் நாயகனாக நடிச்சு வராரு. இவரது நடிப்பு வந்து முதல் படமாக சகாப்தம் என்ற திரைப்படம் வந்து வெளியானது. பின்னர் மதுரை வீரன் என்ற படத்தில் வந்து நடிச்சிருந்தார். அதன் பிறகு விஜயகாந்துடன் தமிழ் என்ற சொல் படத்தில் வந்து நடிச்சு வராரு. ஆனால் இப்படம் வந்து விஜயகாந்த் மறைவு காரணத்தால் வந்து இது வந்து அப்படியே கிடைப்பிலே வந்து இருக்குது. இந்த நிலையில தற்போது படைத்தலைவன் என்ற படத்தில் வந்து நடிச்சு வராரு. இப்படத்தை இயக்குனர் அன்பு இயக்க இசையமைப்பாளர் இளையராஜா வந்து இசையமைத்தார். கடந்த ஆண்டு விஜயகாந்த் பிறந்த நாளை ஒட்டி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு படத்தை ரிலீஸ் மற்றும் தேதி வந்து போஸ்டர் வந்து வெளியாச்சு. அதன்படி இப்படம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திரையரங்கில் வந்து அதிரடியாக வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் படைத்தலைவன் படத்தில் வந்து நடிக்கும் மற்ற நடிகர் நடிகைகள் பற்றி விவரங்கள் வந்து அடுத்தடுத்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில சிறப்பு தோற்றத்தில் ராகவா லாரன்ஸ் வந்து நடிப்பது.